Hi friends, Mahanadhi serial. இங்கே நிவின் என்ன பண்ணுறாங்க, யமுனா எங்கே போயிட்டாலே காணுமே அப்படின்னு தேடி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் எங்கே போயிருக்கா அப்படின்னு சொல்லி கால் கால் பண்ணி பார்க்குறாங்களா. நான் இந்த மாதிரி காவேரி வீட்டுக்கு தான் வந்திருக்கேன், இப்போ என்ன அப்படிங்கிறாங்களா. ஏன்டி எங்கே போனால் இப்போ அதை போய் சொல்லிட்டியா அப்படிங்கல. நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ணல, நீங்கள் பேசாமல் வைங்க அப்படிங்கிறாங்க. என்னடி என்ன பண்ணி வச்சிருக்க, அதெல்லாம் எல்லாம் பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு கத்துனோடனே ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு குமரனுக்கு அடிக்கிறாங்க. அண்ணா என்னென்ன ஆச்சு அப்படிங்கல. எல்லாமே நடந்து போச்சுப்பா, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் நிவின் நீங்கள் இப்படி பண்ணுவே நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக டென்ஷன் இருக்காங்க. இருண்ணே இருண்ணே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பதறி அடித்து ஓடி வராரு. இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் ஓடும் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. காவேரியை பார்த்தா என்ன காவேரி இங்கே இருக்கா அழுதுட்டு இருக்கா, என்ன ஆச்சு என்ன அப்படின்னு கேட்குறாங்களா. அதுக்கப்புறம் நிவினை நீ கூட இப்படி மறைச்சிட்டியாடா, ஏன்டா அப்படி பண்ண, ஏன் அப்படி பண்ண அப்படிங்கல. அண்ணே என்னண்ணே நான் என்னண்ணே இப்போ பண்ணேன், நான் ஒன்றுமே பண்ணலண்ணே அப்படிங்கல. என்ன யமுனா என்ன ஆச்சு அப்படிங்கல. ஆ நான் அதெல்லாம் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், அவள் அக்கா வாழ்க்கை போச்சு தான், அவன் ஒரு வருஷம் கழிச்சு நம்மளை அந்த அக்காவை வெளியே விரட்டி விட்டுட்டான் அப்படி இப்படின்னு அப்படியே பார்த்தா செம்ம காண்டாறாரு. அவன் நல்ல மனுஷனே இல்லை, பொறுக்கி மாதிரி பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு போட்டு அட்டி பலார் பலான்னு அட்டி கொடுக்குறாரு. என்ன நீ நினச்சிட்டு இருக்க யமுனா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு. ஐயோ என் ஒரு பொண்ணு வாழ்க்கை தான் போச்சுன்னா இந்த பொண்ணு அடி வாங்குறாளே அப்படின்னு சாரதா இருந்துட்டு நிவினை விடுங்க தம்பி விடுங்க தம்பி அப்படிங்கிறாங்க. அப்போ தான் இருங்க இருங்க அத்தை நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொன்னேனடி, படித்து படித்து சொன்னேன்ல, இது எப்போவும் எழுதி வச்சது டைரியிலேருந்து, நான் இப்போன்னு சொன்னேன்னா அந்த மனுஷன் காவேரி மேலே எவ்வளோ உயிராக இருக்கார் தெரியுமா, அது உனக்கு தெரியுமா, என்கிட்ட முழுசா நீ கேட்டியாடி, ஏன்டி இப்படி எல்லாமே எடுத்தாங்க உத்தனே பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ ஐயோன்னு தவிக்கிறாங்க. அப்போ பார்க்குறாங்க என்னன்னே நடந்துச்சு அப்படிங்கிற குமரன் வந்துட்டு நடந்தது பூரா சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரிப்பா அப்படின்னு நாங்கள் போகையில் அவன் சொல்லிட்டு இருந்தானே அப்புறம் எப்படி அது அப்படிங்கல, அது நான் விளையாட்டுக்கு சொன்னேன்னு மாமா சொன்னார் தெரியுமா அப்படின்னு நர்மதா எடுத்து கொடுக்குது. ஆமாம்ல அப்படிங்கிறாங்க. பாவம் மாமா போட்டு இந்த மாமா அடிச்சுட்டாங்க, குமரன் மாமா அடிச்சுட்டாங்க அப்படிங்கிற நிவின் வந்துட்டு என்னன்னு ஏன்னு இப்படி பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நிவின் எனக்கு மனசு ஆறல தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ என்ன நீ சொல்ற, அதெல்லாம் அவர் தப்பு தான் பண்ணியிருக்கான், ஒரு வருஷத்துல எங்கள் வீட்டை விட்டு போன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தான் தெரியுமா, கரெக்டாக நாங்கள் போய் கேட்டோம் அப்படிங்கிற. கரெக்டாக வர்றாங்க விஜய். கரெக்டாக விஜய் வந்துடுறாங்க. வந்தக்கூட என்ன லாரியெல்லாம் வந்து நிற்கிது, ஆனால் உடனே லாரி வந்துருச்சு ஆளை ஏற்றுன்னு சொல்லிட்டு இங்கே கரெக்டாக வர்றாங்க. விஜய் பார்த்துட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்காம இன்னைக்கு விடக்கூடாது, என் பொண்டாட்டி என் கூட அனுப்புறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க. ஏ என்னையா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சண்டைக்கு போகிறாங்க. நிவின் மாதிரி மறைச்சு விட்றாரு. என்னண்ணே நான் சொல்கிறத கேட்க மாட்டீங்களா, என்னப்பா நான் சொல்கிறது நீ சொல்கிறதுங்கிற, ஆனால் ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு தானே பண்ணியிருக்காரு, விரட்டி விட தானே பிளான் பண்ணி வெளியே வந்திருக்காங்க. ஐயோ அதெல்லாம் அப்பா என்கிட்ட அவ்வளோ படித்து படித்து சொல்லிட்டாரு, அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நிவின் எவ்வளோ எடுத்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தா ஆள் ஆளுக்கு சண்டை நடந்துட்டுருக்கு. நர்மதா வந்துட்டு ஐயோ அவ இருந்துட்டு கத்துறா, ஐயோ ஆள் ஆளுக்கு பேசாதீங்க விடுங்க, இப்போ நான் ஒரு ஆள் உங்களுக்கு இருக்கிறது பொறுக்கலையா, என்னோட ஆப்ரேஷனால தானே அக்கா இப்படி போய் ஒரு வாழ்க்கை பண்ணா நீங்கள் சொல்கிறீங்க, நானே இங்கே இருக்கல, நான் எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வருதா. வரல எல்லாரும் பயந்துட்டு வர்றாங்க. ஏ நர்மதா நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய் வந்து பாப்பா ஏமா ஏன் போகிற அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிறாங்க. அப்படியே கண்ணடிக்குது விஜயை பார்த்து. ஆ அப்படிங்கிறாரா, சும்மா உள்ள அப்படிங்கிறாங்களா. ஆ சரின்னு சொல்லிட்டு ம் கெஞ்சுங்க அப்படிங்கல. நர்மதா போகாத போகாத, இல்லை நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி வேகமாக வீட்டை விட்டு வேக வேகமாக வெளியில் கேட்டு வரைக்கும் போது எல்லாரும் பின்னாடி ஓடி வர்றாங்க. ஏன்டி இப்படி பண்ணுற நீனு, ஏன்டி இப்படி சித்திரவதை பண்ணுற அப்படிங்கிறாங்களா. பின்ன நீங்கள் என்ன யார் என் பேச்சை கேட்குறீங்க? மாமா அக்கா மேலே உயிராக இருக்காருன்னு சொல்கிறேன், அதை யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்க. அக்காவும் மாமா மேலே உயிராக இருக்கா, அதை யாராவது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? ஆள் ஆளுக்கு போய் மாமாவை அடிச்சுட்டு வந்துட்டீங்களே. மாமா எவ்வளோ நல்லவர்னு உங்களுக்குலாம் தெரியுமா? எவ்வளோ உதவி பண்ணிருக்காரு, அக்காவை தலை மேலே வச்சு கொண்டாடிட்டு இருக்காரு. நீங்கள் இப்படி பண்ணுவீங்க பேசுவீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. எனக்கு உங்களை யாரையுமே பார்க்க பிடிக்கல, எல்லாமே சுயநலவாதியாக இருக்கீங்க. மாமா குமர மாமா, உங்களை நான் எவ்வளோ நல்லவர்னு நினச்சேன், நீங்கள் இப்படி இருப்பேன்னு நினைக்கவே இல்லை. நர்மதா என்னம்மா சொல்கிற? ஆமாம், உங்களுக்கு இன்னைக்கு ஒரு கெத்தா இப்படி நீங்கள் நிற்கிறீங்கன்னா யார் காரணம்? காவேரி அக்கா வீட்டுக்காரர் மாமா விஜய் மாமா தான். அவர் மட்டும் இல்லைன்னா நீங்கள் ஒரு ரெண்டுக்கும் மூணுக்கும் சட்டையை தச்சுட்டு வீட்டில் இருந்திருப்பீங்க. இன்னைக்கு ஃபேமஸாக விஜய் டிவியில் அப்படியே பெருமை பொங்க பேசுனீங்க. என் சகலா என் சகலன்னு அதெல்லாம் எங்கே போச்சு, மறந்துடுவீங்களா? எவ்வளோ எவ்வளோ பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் அவன் ஏதாவது நல்லது செஞ்சிருந்தா அதை நினச்சி பார்த்து ஒரு நல்லது செய்வாங்களாம். அதுதான் நல்ல மனுஷனுக்கு அழகு. ஆனால் நீங்கள் அவர் செஞ்சது பூரா நல்லது, ஆனால் ஒரே ஒரு கெடுதல், அதுவும் அக்கா சம்மதத்தோட பண்ணியிருக்காரு, அதுக்கே நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களே, அப்போ நீங்களாம் என்ன நல்ல மனுஷன்? நான் நினச்சதெல்லாம் தப்பா மாமா? என்ன மாமா விஜய் மாமா பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படிங்கல. விஜய் அப்படி கார் தார தாரையாக கண்ணீர் வடியுது. அப்படியே போய் நர்மதா போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு. நீயாவது என்ன புரிஞ்சுக்கிட்டியம்மா, உன் அக்கா கூட என்ன புரிஞ்சுக்கல அப்படிங்கல. இல்லை மாமா அக்கா புரிஞ்சுக்கல நீங்கள் சொல்லாதீங்க, அக்கா இங்கே வந்திருந்து உங்களை நினைப்பாலே தான் அழுதுகிட்டே இருந்தா, அது எனக்கு தெரியும், அதை வச்சு தான் நான் இவ்வளவும் பேசுகிறேன் அப்படிங்கல. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாரு. ஆமாம் மாமா, அவள் ஃபோனை வச்சுட்டு விஜய் விஜய்னு அழுதுட்டு இருந்தாங்க, உள்ளுக்குள்ளே போய் குப்புற அடிச்சு படுத்தாலும் உங்களையே தான் நினச்சிட்டு இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. நீங்கள் தான் அவள் அக்கா மனசு முறை முழுக்க இருக்கிறீங்க. அப்படி நீங்கள் கெட்டவராக இருந்தால் அக்கா உங்களை நினச்சி பார்த்துருக்குமா? அதனால தான் மாமா நான் உங்களுக்காக பேசுகிறேன். அம்மா பாட்டி நான் இன்னைக்கு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் மாமாவோட அக்காவை நீங்கள் அனுப்பலை, இல்லை மாமாவோட சேரவிடாம பண்ணுவேன்னா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல. ஏன் என்னடி சொல்கிற, நான் என்னடி பண்ணேன் அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறத முடிவு எடுத்துக்கோங்க அப்படிங்கிற பேசாமல் இருக்காங்களா. அக்கா நீ வரியா இல்லையா அப்படிங்கிற அம்மா பார்க்குது. ஏன்னா அவங்க அம்மா சொன்னா தானே போகணும். பார்க்குறாங்க அப்படியே என்னமோ மாதிரி என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அடுத்து பார்த்தா அப்படியே தவிக்கிறாங்க. மாமா வாங்க மாமா நான் வர்றேன், என் கூட அக்கா வர்றாருந்தா வரட்டும், இல்லைன்னா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாரத நம்ம புள்ள நர்மதா என்ன பண்ணுது, விஜய் கையை பிடிச்சிட்டு வாங்க மாமா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி வர்ற அப்படி பார்க்குறாங்க. பரவாயில்ல, என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு சின்ன ஜீவன் அது ஒன்று போதும். காவேரி உனக்கு உன் மனசுல நான் இருந்தேன்னா நீ வா, இல்லைன்னா இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் விட்டுட்டு போக மாட்டேன், மறுபடியும் வருவேன் தான், அது காலம் இருக்கு இல்லைங்கிற காலம் நான் விட்டுட்டு போக மாட்டேன்டி. நீ என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டிக்கு நான் கூப்பிட்றதுக்கு யார் என்ன பண்ணுறது? இப்போ போகிறேன், நான் என் மச்சினிச்சியை கூட்டிகிட்டு போகிறேன், இல்லை இல்லை என் சாமியை கூட்டிகிட்டு போகிறேன், அந்த சாமியை கும்பிட நீங்கள் வந்தீங்கன்னா வாங்க, இல்லைன்னா நான் அப்படி ஒன் பை ஒன்னாக நான் வந்துக்கிட்டே இருப்பேன், உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பேன். இந்த வீட்டில் இருந்தால் தானே நீங்கள் எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, எந்த இடத்துக்கு இந்தியாவில் உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் சரி, அத்தை என் பொண்டாட்டியை நான் பக்கம் வந்துட்டே இருப்பேன், இதை யாராலையும் தடுக்க முடியாது, எவனால எவனாலும் தடுக்க முடியாது, வா நர்மதா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. நான் போறேன் எங்க மாமா கூட அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா கிளம்புறாங்க. இங்க பாக்குறாங்க காவேரி, நர்மதா நில்லு அப்படின்னு சொல்லிட்டு, நான் வரேன்டி, உனக்கே நீ மாமா புரிஞ்சுட்டு வந்திருக்கியே, நான் அவர் கூட ஒரு வருஷம் வாழ்ந்திருக்கேன், அவரை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னு எந்திரிக்க சாரதா வந்துட்டு நான் காவேரி அப்படிங்கல, அம்மா நிறுத்துங்கம்மா போதும்மா, ஒருத்தவங்களை பார்த்தாலே தெரியும்னு சொல்லுவாங்க, அவரை பத்தி தெரியல, நானே சொல்றேன் அவர் முன்ன மாதிரி இல்லைன்னு. ஏன் நிவினே வந்து சொல்றாரு அவர் என்னைக்கோ சொன்னதுன்னு சொல்லிட்டு. நிவின் உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்காரு? ஆமா காவேரி நீ சொல்றது உண்மைதான், அவர் அப்படி உன் மேல பைத்தியமா இருக்காரு, எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கல. ஏன் குமரன் ப்ரோ உங்களுக்கே தெரியாதா? ஐயோ நான் மன்னிச்சுட்டேங்க, மன்னிச்சுக்கோங்க விஜய் ப்ரோ, என்னை மன்னிச்சுக்கோங்க, எனக்கு நல்லா தெரியும், இருந்தும் நான் அப்படி புத்தி கிட்டத்தமா நடந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ வாங்க மாமா, இதுங்களால நம்பாதீங்க, இதுங்கெல்லாம் பச்சை துரோகிங்க, பச்சோந்திங்க, நேரத்துக்கு நேரம் மாறுங்க, நீ இடத்துக்கு இடம் மாறிக்கிட்டே இருக்குங்க, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கூப்பிட்டுட்டு வேக வேகமா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு அப்படி சந்தோஷமா விஜய் போறாங்க. தாத்தா பாட்டிலாம் என்னடா அது மாடை ஓட்டிட்டு வர பார்த்தா கண்ணுக்குட்டி ஓட்டு வர மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. இதுதான் சாம்பிள், அப்புறம் வரும் பாருங்க மணி ஓசை இப்போ வந்திருக்கு, மணி பின்னாடியே வரும் பாருங்க அப்படின்னு சொல்லல. என் த செல்ல என் செல்லத்துக்கு என் தங்கத்துக்கு என் சாமிக்கு சாப்பாடு எடுத்து வந்து வைங்க அப்படிங்கல. மாமா இருங்க, அக்கா வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். என்னம்மா சொல்ற, அக்கா எப்படி வருவா? எனக்கு தெரியும் மாமா, அக்கா உங்களை விட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டா, இப்போ வந்துட்டு இருக்கும் பாருங்க ஆண்டிவே, கொஞ்சம் பாருங்க கலர் சுடிதார் ஏதாவது தெரியுதான்னு அப்படின்னு சொல்ல கையில எட்டி பாக்குறாங்க. கரெக்டாக காவேரி ஓடியாந்துட்டு இருக்கா. ஆ வர்றா வர்றா வந்துட்டா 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 வந்துட்டாலே வந்துட்டாலே அப்படின்னு இருக்கல கரெக்டாக வாசல் வந்து நின்றுக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. வரட்டுமா வரட்டுமா அப்படிங்கிற மாதிரி விஜய் பார்க்குறாங்க. ஏய் யார் வைக்கிறாரு, அதான் வந்துட்டில வாடி அப்படிங்கிறாங்க. அப்படியே நின்றுட்டு இருக்காங்களா. நர்மதா வந்துட்டு வாக்கா அப்படிங்கிற ம் அப்படின்னு நிற்கிறாங்க. ஏக்கா இங்கே அதுக்கு முன்னாடி காவேரி முன்னாடி எல்லாருமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாரு விஜய், நீ ஒன்றும் இல்லை நர்மதா, என் பொண்டாட்டிக்கு காலு வலிக்கும் தரையில் நடந்தா, அதனால அவள் புருஷன் இருக்கான்ல விஜய் பையன், அவன் தான் தூக்கிட்டு வரணுமா கேட்டு பாரு. ஏக்கா அப்படியா அப்படிங்கல, உனக்கெல்லாம் கொழுப்புடி அப்படிங்கிறாங்க. அப்படியே டக்குன்னு பாத்தியில மௌனம் சம்மதத்துக்கு அர்த்தம் அப்படின்னு வேகமாக ஓடி போய் அப்படியே அலையக்கா தூக்குறாரு. எந்த இடத்துல அடி வாங்கி போனாங்களோ அதே இடத்துல சொர்க்கத்தை அனுபவிக்கிறாங்க ரெண்டு பேரும். அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க, சாஞ்சுக்கிறாங்க. அவரும் அப்படியே அழகாக அப்படியே சாஞ்சுக்கிறாரு. அங்கே வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் வந்தவங்களை எங்கடா காணுமேன்னு பார்க்குறாரு. எல்லாரும் விஜய் காலில் மன்னிப்பு கேட்டுட்டு கிடக்குறாங்க. பார்த்தோன்னா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிங்க எந்திரிங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நான் இறக்கி விட்டுட்டு உங்களை பிடிக்கணும், ஆனாலும் என் செல்லத்தை தூக்குன கையை இறக்க முடியாது, என்னை மன்னிச்சுக்குங்க என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்ட்டு தாத்தா பாட்டி இவங்க எல்லா சார்பாக நான் உங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஏன்னா உங்கள் பேரனை அடிச்சிட்டாங்களே அதனால அவங்களாம் ஏன் விட்டாளுங்க, அவங்க என்னை அடிப்பாங்க என்ன வேணா பண்ணுவாங்க, ஆனால் அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்க, நான் என் செல்லத்தை கொஞ்சம் கொஞ்சிட்டு ரசிச்சுட்டு இவங்க இப்போ பண்ண வேலையை நான் என் பொண்டாட்டி காலில் விழுந்து பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு ஓடுறாரு. இங்கே பார்த்தா எல்லாரும் அப்படியே வெக்கப்பட்டு சந்தோஷப்படுறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி போனால் சூப்பராக இருக்குமா? பார்க்கலாம், இது கண்டிப்பாக ஒரு நாள் இந்த மாதிரி நடக்கத்தான் போகுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.